மீண்டும் ஒரு லாக்அப் டெத் அதை தடுப்பதற்கான என்னென்ன முன்னெடுப்பு முன்னெடுப்புகள் நம்ம எடுத்திருக்கோம்?
நிச்சயமா இது வந்து நடக்கக்கூடாத ஒன்று. அஹ், முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இதற்கு சரியான நடவடிக்கை எடுப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடைபெற்ற சிவகங்கை சேர்ந்த மடற்பரம்பத்தில் ajithkumar என்பவன கடுமையான ஒரு தாக்கப்பட்டு உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து சமூக வலைதளம் மட்டும் இல்லாமல் பொதுமக்களிடையே மிகப்பெரிய கோபத்தையும் கொந்தளிப்பையும் எதிர்த்து பார்த்துருப்பீங்க. மாநில அரசு நிர்வாகத்திறன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த நாலாண்டு இருபத்தி நாலுக்கு மேற்பட்ட இந்த மாதிரி லாக்கப் மரணங்கள், கஸ்டடி மரணங்கள் இது போன்று கொலை செய்யப்படுவது வழக்கமாக வந்துட்டு இருந்தது. ஆனால் இதில் என்ன சம்பவம் கேட்டிங்கன்னா, அந்த பையன் எடுக்கவில்லை, எடுத்தாரா என்பது தெரியாது நமக்கு. அதை பின்பு சோதனைக்கு பின்பே தெரிய வருகிறது. ஆனால் அதுக்கு முன்னதாகவே பலத்த கா அடிபடும் ஆறு படைகளை தனிப்படை வைத்து அடித்து பயங்கரமான காய சேதப்படுத்தி ஏர் மீது தின்று மிளகாப்பெல்லாம் போட்டு சித்திரவதை செய்து கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர் தம்பியும் உட்பட அடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பையன் எது இதன் அடிப்படையில் தான் இறந்திருக்கிறார் என்பது அடிப்படை ஆதாரமாக கொண்ட பிரத பிரச்சனை வந்துள்ளது. அவர்கள் கொடுத்த, அதாவது சம்மந்தப்பட்ட நகை காணாமல் கொடுத்தவங்க, தகவல் கொடுத்தவங்க அவங்க எப்படி வாகனத்தில் வந்தார்கள், இந்த வண்டியை ஓட்டியது யார், அப்போ அவருடைய கொடுத்து ஓட்டு வண்டியை பார்க் செய்ய வேண்டியதானே, இந்த பெண்ணு கொடுத்து செய்ய வேண்டிய நியாயம் என்ன? அந்த பெண் பெண் கூப்பிட்டு தற்போது பேட்டி கொடுத்துருக்கிறார். அந்த பையன் எனக்கு வந்து எங்கள் அப்பா முடியாது, இந்த ஸ்ட்ரக்சரை கொண்டு வரணும்னு கேட்டபொழுது அதுக்கே தகராறு பண்ணான் அப்படின்ற ஒரு ஒரு அவன் கெட்ட பெயர் உண்டாகும் விதமாக சொல்கிறாரு. நாங்கள் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, ஐநூறு கொடுன்னு கேட்டார்கள், நூறுரூவா தான் கொடுத்தேன், தகராறு பண்ணாங்க அந்த பெண்மணி சொல்கிறார்.
வந்து தரிசனம் பண்றதுக்காக வந்தோம். நகை வந்து பத்து பவுன் இருக்கும் சார்.
ஓ.
பத்து பவுன்ல வந்து செயின், வளையல், மோதிரம் எல்லாம் சேர்ந்து பத்து பவுன் இருக்கும் சார்.
ஆ.
ரெண்டு வளையல்.
அந்த கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? அந்த டெம்பரவரி கோயில் ஸ்டாப் மேல உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
ஆமா, கண்டிப்பா சார். ஏன்னா அவர் தான் எடுத்துட்டு போனாரு. ஹெச்ஆர்என்சில இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சப்போ அவர் நிறைய முன்னுக்கு பின்ன முரணா பதில் சொன்னாரு. என்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்டு அவர் கொஞ்சம் தகராறும் பண்ணாரு. வீல் சேர் கொண்டு வந்தால ஐநூறு ரூபாய் கொடுங்க, நாங்க அஞ்சு ஸ்டாஃப் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் நூறு ரூபாய் தான் கொடுத்தேன். இமீடியட்டா அவர் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு ஃபோன் மூலியமா எனக்கு அந்த மேடம் ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க, உனக்கு ஜிபே நான் அனுப்பிடுவேன் அப்படின்ற தகவலும் சொல்லியிருக்காரு. அந்த ஃப்ரெண்டும் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் வந்து கொடுத்தாரு.
இப்போ இந்த அதாவது நீங்கள் வந்து சந்தேகத்தின் பிறையில் இங்கே இங்கெங்கெல்லாம் நாங்கள் வந்தோம் சார், இங்கெல்லாம் காடி வந்தது சார், இங்கே நிப்பாட்டணும் நிப்பாட்டணும், இல்லை இந்த இடத்துல இருக்கும்போது சந்தேகங்களை நீங்கள் ஒரு கொடுத்து வழக்கு அவங்க கொடுக்க தகவல் கொடுக்கும்போது அவங்க அதைப்படி சோதனை செய்ய தப்பு கிடையாது. ஆனால் இவன் தான் எடுத்தான் என்று எப்படி உறுதியாக பெண்மணி சொல்ல முடியும்? அங்கே இடத்துல யார் எடுக்கப்பட்டார்களா? அந்த பையன் தான் கூறுகிறார், எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, இயக்க தெரியாது, நான் இன்னொருடன் கொடுத்து இயக்கினேன், நிறுத்துவதாக கூறின்னு சொல்கிறார்.
ஒரு ப பையன் மீது எந்தவித விசாரணையும் முடிவுக்கு வராத நிலையில் அப்பட்டமாக ஒரு அப்பாவை கொன்று விட்டார்கள். இதன் அடிப்படையில் திமுக சேர்ந்த கனிமொழி அவர்கள் அப்படியே அந்த கமல் உருட்டு மதம் தான் இது தவழ்ந்து மு க ஸ்டாலின் அவர்கள் சரி நடவடிக்கை எடுப்பார் உருட்டுறீங்க. ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலைக்கு குடும்பமே கொடி கட்டி நின்னீங்களே, கட்சி ஆதரவாளர்களாக நீங்கள் கொடி கட்டினீங்களே, நீதி வேண்டும் நீதி வேண்டும் என்று இப்போ ஏன் அந்த கொடி பிடிச்சி நிற்கல? ஆளுங்கட்சியாக இருந்தாலும் நம்ம மூன்று நாளுக்கு பிறகு எல்லாம் பொதுமக்களிடையே முதலப்படியே செய்திகளும் நீதிமன்றம் போய் விடுறோம். இப்போ எல்லா ஒரு செய்தி வர பரபரப்பான பிறகு தானே நீங்கள் நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணுறீங்க ஆறு பேரை. இதில் கொடுமை என்னன்னு சொன்னாக்கா, நம்ம பல தடவை சொல்லி வருகிறோம், தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் அப்படி சொல்லும் போதெல்லாம் எல்லாம் கொந்தளிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தொண்ணூறு தொண்ணூறு பர்சன்ட் மேலே தமிழ் தமிழர்களே அரசாங்க பணி இல்லைன்னு சொல்லி கேட்கப்படுறதில்லை. இது சம்மந்தப்பட்ட ஒரு எஸ்பி அதிகாரி சஸ்பெண்ட் பாத்திரப்பட்டு மாட்டியிருக்கிறாங்க, அவர் தமிழர் கிடையாது. இந்த அதாவது சம்பவத்தை இந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரிப்போர்ட்டை கூட அது அது எந்தெந்த டயத்துக்கு காலை பதினொரு மணிக்கு போயிருக்காங்க, ரெண்டாயிரம் ரூபாய் சேர்ந்து ரெண்டு மணிக்கு வந்து பார்த்துருக்காங்க, இல்லை அப்புறம் அதுக்கப்புறம் அங்கே அவங்க அவங்க சம்மந்தப்பட்ட அதில் புகார் அளிச்சிருக்காங்க. அது எஃப்ஐஆர் பதிவு பண்ணலையா? முதல் ரிப்போர்ட்னா ஃபஸ்ட்டு என்ன நடந்தது என்ன நடந்தது பதிவு பண்ணாமல் விசாரணை பண்ணியிருக்காங்க. நிக்கிதான்ற பெண்மணி அந்த தாயை அவங்க வந்து மேலிடத்தில் வந்து அதிகாரத்த வர்க்கத்தில் தொடர்பு இருக்கிறதுனால இந்த மாதிரி சம்பவம் நடக்கின்றது. ஒரு ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் இது நடக்கின்றது, அதிகார வர்க்கம் நடக்குமா அது? இதற்கெல்லாம் காரணம் என்ன? இதெல்லாம் பார்த்த பிறகு ஐயா ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை வச்சு ஒரு அதிகாரி வச்சு மீட்டிங் போடுறாங்க. நீங்கள் என்ன ஐயா மீட்டிங் போட்டீங்க ஐயா? மீட்டிங் போட்டு என்ன ஐயா எத்தனை வருஷம் எத்தனை நாள் கூட நடந்திருக்குங்க ஐயா? என்ன ஐயா நடக்குதுங்க ஐயா? நீங்கள் என்ன சட்டம் நடக்க எடுக்கிறீங்க? உங்கள் கட்டுப்பாட்டு துறையில் தான் எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க, எதுக்காக நடத்துறீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் இது போன்று செய்வதற்கு தான் நீங்கள் உங்கள் கட்டுப்பாடு வச்சுருக்கீங்களா என்ற கேள்வி ம மக்களிடையே கேள்வி எழுப்புகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இப்போ அரசாங்கத்தையோ யாரும் கேள்வி கேட்டக்கூடாது. அப்போ இது போன்று எங்கேயோ ஒரு சம்பவம் நடக்கல, அடித்து கொன்றாலோ பயமுறுத்தினாலோ அவர் மறுபடியும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அதனால் இது போல் சம்பவம் நடக்கிறது கொன்றாலோ இல்லை ஜெயிலில் பல வருஷம் தூக்கி உள்ளே போட்டாலோ கேட்க ஆள் இல்லை, பொய் வழக்கில் புதைந்து உள்ளே வைப்பீர்கள் என்று பயந்து கொண்டு யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்று நீங்களே இந்த சம்பவத்தை ஈடுபடுத்தீர்களா என்ற அச்சம் எங்களுக்கு எழுப்புகிறது ஐயா. ஆனால் நீங்கள் வெளியில் நல்லது போல் ஆட்சி சிறப்பாக நடக்கின்றது என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் ஐயா. எங்களுக்கு தான் மக்களிடையே பயத்தை உண்டுக்கிறது. உங்கள் ஆட்சியில் தான் மிக மோசமாக இருக்கிறது ஐயா. எல்லாம் வெற்றி கூச்சலாக இருக்குங்க ஐயா. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஐயா யூடியூப் பொறுத்தவரை ஏராளமான அணிகள் அணிகள் வச்சுருக்கீங்க ஐயா. எல்லாம் எதிர்கட்சி போராடுறதுக்கு திரையுலக சார்ந்த சார்ந்திருந்த ஒரு ஒரு பெண்களும் வந்து உத்தமி மீறி பேசுகிறார்கள். பாதிக்கப்பட்ட நீதி வேண்டும் அப்படின்னு சொன்னார்கள். அந்த பெண்கள்லாம் பெண்கள் எங்கே போனார்கள்? உங்கள் வாடகை வைத்து கொண்டிருப்பீங்களா வருஷத்தில் சத்யராஜ், சூர்யா, ஜோதிகா, தோசை மரம், திருமுருகன் இப்படி பல அடுக்குமாடி வாயில் வச்சுருப்பீங்களேங்க ஐயா. அவங்களாம் இப்போ ஏன் குரல் கொடுக்கவில்லைங்க ஐயா? உங்கள் வாடகை வாயிலில் அறிவாலயத்தில் போடுற எச்சரிக்கைகளை அடக்கியிருக்காங்களா ஐயா? சட்டம் ஒழுங்கு ரீதியாக எப்போதும் குரல் கொடுப்பதாலும் ஒரு நேர்மையான மக்கள் நபர்களாக இருக்க முடியும். உங்களுக்கு சாதகமாக பேசுபவர்களும் எப்படி நேர்மையாக இருக்க முடியும் ஐயா? உங்களுக்கெல்லாம் ஜால்ரா போடுறாங்க ஐயா. உங்களுக்கு காரியம் வாங்கணும், திரைத்துறையும் மக்களுக்கு ஏதாச்சும் கிடைக்கும், திரும்ப புகைச்சக்கூடாது என்று தான் உங்களுக்கு ஜால்ரா போடுறாங்க ஐயா. நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாளைக்கு பிறகு சரியான ஆட்சி அதிகாரம் எதிர்கட்சி அமையும் போது உங்கள் உங்களுக்கு ஜால்ரா போட்டாலும் உங்களுக்கு கூட இருக்க மாட்டாங்க ஐயா.
இப்படிப்பட்ட குருட்டு சம்பவம்லாம் நடந்து கொண்டிருக்குதுங்க ஐயா. உங்கள் ஆட்சி செய்வதற்கு நீங்கள் தமிழர் அல்லாதவராக இருந்தாலும் சரியான ஆட்சி செய்திருந்தால் மக்கள் கொண்டாடுவாங்களா ஐயா? மக்கள் இப்படி கோபத்தை உண்டாகிறதுக்கு காரணமே தமிழ்நாட்டில் அவலங்களுக்கும் மலை கொள்ளைகளும் மணல் கொள்ளைகளுக்கும் ஏழு பிரச்சனைகளுக்கும் தமிழர் அல்லாத ஆட்சியில் அமைந்திருப்பதால் கோபத்தை உண்டு வருது. இதுதான் தமிழர் ஆள வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம் ஐயா. தயவு செய்து இந்த கொடூர போக்கை எப்போதும் மாற்றப் போகிறீர்கள்? ஆனால் ஆட்சி அதிகாரம் முடியும் முடியும் நாலு ஒரு நாலு வருடம் கடந்து விட்டது. தற்போது முடியும் தருணத்தில் அங்கேயும் சோதனை செய்யும் நடவடிக்கை எடுப்பது ஒரு பிம்பத்தை காமிச்சு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் மனசு என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் எனக்கு ஒன்றும் புரியவில்லைங்க ஐயா. மக்கள் மக்களை என்னதான் உங்களை புட்டு அனுபவித்தாலும் பாடத்தை புத்தி கெட்டாலும் காசு கொடுக்கும்போது ஐநூறு கொடுத்து போட்டுக்கிறார்கள் ஐயா. ஒரு ஆட்சி அதிகாரம் என்ன உலக அரசியலும் பார்ப்பதில்லை, நாட்டை தமிழ்நாட்டு அரசியலும் பார்ப்பதில்லை, இவர்கள் செய்கின்ற துரோகங்களும் பார்ப்பதில்லை, எப்படி ஏமாத்துகிறார்கள் என்பதும் பார்க்கவில்லை, இவர்கள் எதற்காக இலவசம் கொடுக்குறாங்க என்று பார்ப்பதில்லை, அந்த இலவசங்களை எவ்வளோ கோடி பலாயிரம் கோடியில் கொள்ளடிக்கிறார்கள் என்று பார்க்கவில்லை. அதெல்லாம் பார்க்காம ஐயா மக்கள் அதை ஏமாந்து பிச்சைக்காரத்தனமாக இருக்கிறாங்க ஐயா. காசு கிடைக்காத நல்லவன்னு நினச்சிட்டு ஓட்டு போடுறாங்க ஐயா. இதற்கு காரணம் மக்கள் தெளிவாக விழிக்கவில்லை தான் காரணம். மக்கள் தெளிவாக இல்லாதனால ஜாதி அமைப்புகளை வச்சு கட்சிகளை வச்சு ஒருங்கிணைக்கிறது. இப்போ தற்போது தமிழ்நாடு ஓரணியிலுங்கிறீங்க. எதுக்காக ஓரணியிலுங்கிறீங்க? பாஜக கொடுத்துனுங்கிறீங்க. இப்போ பார்க்க போனால் பாஜக கொடூரமாக நீங்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க ஐயா. பாஜக உள்ள வந்தால் வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் சொன்னீங்க. அங்கே அதிமுக வந்து ஏற்கனவே வந்து கட்சியை விட்டு வெளியே வந்தாங்க, திரும்பி ஒன்று சேர்ந்துட்டாங்க. அவங்க நே நேரடி கட்டுப்பாட்டு இருக்காங்க, நீங்கள் மறைமுக கட்டுப்பாட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லையா ஐயா? இப்போ பறந்துருமா நீங்கள் இப்போ மறுபடியும் ரெண்டரை கோடி இழப்பீடு சொல்லிட்டு மறுபடியும் உங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க. எங்களை காப்பாற்றி கொள்வதற்கு திட்டங்களை கொண்டு வரீங்க, என்னென்னவோ பண்ணுறீங்க. உங்கள் உங்கள் நினைத்தாக்க என்ன சொல்கிறது தெரியலங்க ஐயா. மக்களை மக்களை கொஞ்சம் நிலைங்க. இருக்கிற ஓராண்டா அடிச்சாச்சு சிறப்பாக செய்யுங்க. உங்கள் பரிதாபமாக இருக்குது மக்கள் நிலைமை ரொம்ப கேவலமாக இருக்குது, மிக வ வருத்தமாக இருக்கிறது உங்கள் செய்திகள்லாம் பார்க்க போகிறது. நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, வாய்ஸ் ஆர்டர் மட்டும் மீட்டிங் போடுவீங்க. இல்லை எந்த நீங்கள் தமிழ்நாட்டோட சம்பவம் தெரியலன்னு சொல்லுவாங்க. என்ன கேட்டாக்கா அந்த ஐயாவுக்கு எதுவும் தெரியாது, எந்த எந்த செய்தியும் போக மாட்டுது அப்படிங்கிறாங்க. அப்போ எந்த செய்தியும் போக மாட்டேன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் எதுவும் கண்காணிக்கலை அப்படிங்கிற மாரி தெரிகிறது. இல்லை மேலடிக்க உங்களுக்கு எந்த செய்தியும் தொடர்பு எந்த செய்தியும் கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புகிறது ஐயா. இது முழுமையாக நீங்கள் வந்து இதுவரைக்கும் ஒரு மாதம் ஒரு வருஷம் காலம் வச்சும் சிறப்பான சலுகை பொய்யை பரப்பாதீங்க, வதந்தியை பரப்பாதீங்க, வெளியுலகத்துக்கு நான் ஷோகேஷ் மாதிரி போட்டு நாடகத்தை நடத்தாதீங்க. நேர்மையான ஆட்சி செஞ்சால் மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஏற்கனவே பத்து ஆண்டுகள் கூப்பிட வச்சாங்கன்னா ஏன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் எப்படி தான் அதிகாரத்தை செய்வீங்க திருப்பி செய்வீங்கன்றது தான் கூப்பிட வச்சாங்க. நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தாக்கா பிஜேபியிடம் அந்த அதிமுக போனதன் விளைவாக தான் உங்களுக்கு வாக்கு போட்டாங்க. இல்லைன்னா பிஜேபி இல்லாமல் அதிமுக அன்னைக்கு ஜெயிச்சிருக்கும். ஏன்னா நீங்கள் நீங்கள் வந்து இப்போ மிக அராஜகம் ரவுடிசம்லேருந்து ஊழல்லேருந்து ஒன்றும் சலிச்சதில்லை, மிக பயங்கர கொடூரமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அதை தான் ஆதரிக்கிறீங்க. ரவுடிசத்துலேருந்து கொள்ளையிலேருந்து ஊழல் எல்லாத்தையும் ஆதரிக்கிறீங்க. அமைச்சர் எம்எல்ஏ எது செஞ்சாலும் ஆதரிக்கிறீங்க. ஏன்னு கேட்டாக்கா அப்போ தான் எதிர்கட்சிகளை அதிகாரத்தில் வச்சுக்கிட்டு பணத்தை மீடியா கொடுத்து எல்லாத்தையும் விலைக்கு வாங்க முடியும், என்ன வேணாலும் பண்ணலாங்கிற நினப்பில் இருக்கிறீங்க. அதை ஜஸ்ட்டு விட்டு வைங்க. நேர்மையான இந்த ஒரு வருஷமாக தான் அரசியல் செய்யுங்க, மனசாட்சியோடு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.